ஆடுகின்றாள் மாதவி ஆடுகின்றாள், ஆடுகின்றாள் மாதவி ஆடுகின்றாள். கலை அழகு பதுமை என ஆடுகின்றாள், அழகு பதுமை என ஆடுகின்றாள். கார்குழலாட கைவளையாட, கார்குழலாட கைவளையாட, இடையிலே எழிலுடன் மேகலையாட ஆடுகின்றாள் மாதவி ஆடுகின்றாள், ஆடுகின்றாள் மாதவி ஆடுகின்றாள், ஆடுகின்றாள் மாதவி ஆடுகின்றாள். புரண்டு புரளும் கண்கள் மீனினமோ, புது வேகம் எடுக்கும் கால்கள் மானினமோ. புரண்டு புரளும் கண்கள் மீனினமோ, புது வேகம் எடுக்கும் கால்கள் மானினமோ. ஆடல் கலை அறிந்த மயிலினமோ, ஆடல் கலை அறிந்த மயிலினமோ என மனதை மயங்க வைத்து ஆடுகின்றாள், ஆடுகின்றாள், ஆடுகின்றாள் மாதவி ஆடுகின்றாள், ஆடுகின்றாள் மாதவி ஆடுகின்றாள்.
அழகிலே அவள் ஒரு ஊர்வசியோ, உடல் அமைப்பிலே அவள் ஒரு மேனகையோ. அழகிலே அவள் ஒரு ஊர்வசியோ, உடல் அமைப்பிலே அவள் ஒரு மேனகையோ. கலை வளர்த்திடவே வந்த தேவதையோ. கலை வளர்த்திடவே வந்த தேவதையோ, ஆசை கரங்களிலே படரும் பூங்கொடியோ என ஆடுகின்றாள் ஆடுகின்றாள் மாதவி ஆடுகின்றாள் ஆடுகின்றாள் மாதவி ஆடுகின்றாள் ஆடுகின்றாள் மாதவி ஆடுகின்றாள்.
இப்படி ஒரு நாட்டியத்தை நான் கண்டதே இல்லை. மாதவி, உனக்கு நிகராக இங்கு ஆடக்கூடியவர்கள் எவருமே கிடையாது. யார் அங்கே? இதோ கலையுலகத்தை கட்டி ஆளப் போகும் கலையரசிக்கு இந்த சோழ மன்னனின் அன்பு பரிசு.
என்னம்மா ஆடுறா, மன்னரையே மயக்க வச்சிட்டியே. உன் அழகுல மயங்கி எத்தனை பேர் காத்து கிடக்குறாங்க பத்தியா? இன்னைக்கு யாருக்கு அதிர்ஷ்டமோ தெரியல.
ஏன் பாட்டி, தினமும் ஒருவர் முன்னாடி என்னால ஆட முடியாது. நான் ஒருத்தனுக்கு ஒருத்தியாக வாழ விரும்புகிறேன்.
அப்படி சொல்லு மாதவி, நன்றாக உரைக்கட்டும்.
வசந்தமுல்லை, நீ அமைதியாக இரு. செல்வந்தர்கள் அவர் அனைவரும் உன் காலடியில் அவர் செல்வத்தை கொண்டு வந்து கொட்ட காத்து கொண்டிருக்கும் போது எந்த பெண்ணாவது வேண்டாம் என்று சொல்வாளா?
நீ என்னதான் சொன்னாலும் என் முடிவில் மாற்றமில்லை.
அப்படியே செய்து விடுகிறேன் அம்மா. சபையோரே, மன்னர் மலர் மாலையை பரிசாக அளித்ததற்கு ஆயிரத்தி எட்டு களஞ்சி பொருள் கொடுத்து வாங்குபவர்கள் மாதவிக்கு மாலையிடலாம்.
நான் தயார்.
கிழவன் உனக்கு மாதவி கேக்குதா? பின்னே குமரனா?
வேண்டுமானால் இன்னும் எதற்கு வீண் பேச்சு? வேண்டுமானால் இன்னும் பொற்காசுகள் தருகிறேன்.
பெண்கள் பொருள் கொடுத்து வாங்கும் வணிகப் பொருள் அல்ல.
கேட்க விரும்பவில்லை. நான் இதோ பொற்காசுகள் கொண்டு வந்திருக்கிறேன்.
கோடி பொன் கொடுத்தாலும் இவரை நான் மணக்க மாட்டேன்.
ஐயா பெரியவரே, உமக்கு ஒரு பெண்ணை திருமணம் செய்ய உரிமை இருப்பது போல அந்த பெண்ணுக்கும் அந்த பெண்ணுக்கு உன்னை வேண்டாம் என மறுக்கும் உரிமை உண்டல்லவா?
அதற்கு அவள் உயர்ந்த குலத்தில் பிறந்தவளாக இருக்க வேண்டும்.
குலத்தில் ஏது உயர்வு தாழ்வு? எல்லோரும் ஓர் குலம் என்பதை அறிந்ததில்லையா?
இத்தனை பேசுகிறாயே, ஏன் நீ ஏன் அவளை மணந்து கொள்ளேன்?
ஆசை இருந்தால் போதுமா? ஆயிரம் பொற்காசுகள் வேண்டாமா?
அது இல்லாததால் தானே இப்படி பேசிக் கொண்டிருக்கிறான் இவன்.
நான் யார் தெரியுமா?
கேட்ட பொற்காசுகளை கொடுப்பதற்கு தகுதி இல்லாதவன் என்று அர்த்தம். கையில் பொருள் இருப்பவன் இப்படி பேசிக் கொண்டிருக்க மாட்டான், வியாபாரத்தை முடித்து விடுவான்.
கட்டாய திருமணம் கூடாது என்கிறேன். அது வீண் பேச்சா? மாதவிக்கு சம்மதம் என்றால் அந்த மலர் மாலையை ஆயிரத்தி எட்டு களஞ்சி பொன் கொடுத்து நானே வாங்கிக் கொள்கிறேன்.
தங்களுக்கு மனைவியாக எங்கள் மாதவிக்கு சம்மதம்.
மாதவி, நான் உன்னை பற்றி எவ்வளவோ கனவு கண்டேன். என் விதி எனக்கு இதுதான் அமைந்திருக்கிறது.
உனக்கு தெரியாதா? ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள். எவ்வளவு நாள் தான் வாழ்ந்து விட போகிறான் பார்ப்போம். அதன் பிறகு நம் வழிக்கு மாதவி வந்துதானே ஆக வேண்டும்.
ஆமாம் ஆமா.
அமைச்சரே, இந்த பாண்டிய நாட்டில் வறுமை தலைவிரித்தாடுகின்றதா? மக்கள் பசியாலும் பட்டினியாலும் வாடுகின்றனரா? அழுகின்ற குழந்தைகளுக்கு பால் கூட கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டு விட்டதா என்ன?
மன்னா, என்ன கூறுகிறீர்கள்? இந்த பாண்டிய நாட்டிலே மாதம் மும்மாறி மழை பொழிகிறது, எங்கும் அன்னக்கொடி பறக்கிறது.
பிறகு ஏன் அரசியாரின் காற்சிலம்பு களவாடப்பட்டது? பசியும் பட்டினியும் நிறைந்திருக்கும் இடத்தில்தான் குற்றங்களும் பாவங்களும் பெருகும்.
அரசின் உடைமைக்கே பாதுகாப்பு இல்லாத போது சாதாரண குடிமக்களுக்கு என்ன பாதுகாப்பு?
இதற்கு தளபதி என்ன பதில் சொல்ல போகிறாரோ?
அரசியின் கால் சிலம்பை திருடிய கள்வனை கண்டுபிடித்து உங்கள் முன் நிறுத்துகிறேன் மன்னா.
அவருக்கு தண்டனை ஏதாவது கொடுக்க வேண்டும் அல்லவா?
சாதாரண தண்டனையாக இருக்கக்கூடாது.
இந்த திருட்டு குற்றத்தில் ஈடுபட்டவன் நிச்சயம் பாண்டிய நாட்டை சேர்ந்தவனாக இருக்க மாட்டான் அரசே.
எந்த நாட்டைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, அவன் இந்த பாண்டிய நாட்டிலே வாழ தகுதியற்றவன்.
அரசே, உங்களை தேடி பொற்கொல்லன் வந்திருக்கிறான்.
ம், வரச்சொல்.
நீதி தவறாமல் நல்லாட்சி நடத்தும் மன்னர் பெருமானுக்கு வணக்கம்.
ம்,
நமது அரசியாரின் சிலம்பு திருடிய கள்வன் அகப்பட்டுக் கொண்டான், அகப்பட்டுக் கொண்டான் மன்னா.
அப்படியா? அப்படியா?
ஆம் மன்னா, ஆம். தன்னிடம் ஒரு சிலம்பு இருப்பதாகவும் அதை விற்க வேண்டும் என்று சொன்னான்.
எங்கே அந்த சிலம்பு?
மன்னித்து விடுங்கள், அவன் என்னிடம் தர மறுத்து விட்டான் அரசியாரே.
ஆமாம், நீ நன்றாக பார்த்தாயா? அது அரசியாரின் சிலம்புதானா?
சந்தேகமே இல்லை மன்னா, அது அரசியாரின் சல்லுமேதான்.
அப்படியானால் அவனை அங்கே கொன்று விட்டு அந்த சிலம்பை நீ இங்கு கொண்டு வந்திருக்க.
முத்தமிழ் வளர்க்கும் மன்னா, தண்டனைக்கு வழங்கும் அதிகாரமும் மன்னிக்கும் அதிகாரமும் தங்கள் அல்லவா இருக்கிறது.
சரி, இப்பொழுது சென்று அவனை கொன்று அந்த சிலம்பை இங்கு கொண்டு வா.
உத்தரவு மன்னா.
மன்னா, அவசரப்படாதீர்கள். அவன் கள்வனே ஆனாலும் சரி, தீர விசாரித்து ஆராய்ந்த பின் தானே தண்டனை வழங்க வேண்டும்.
அரசியாரே, கடுமையான தண்டனை இருந்தால்தான் குற்றங்கள் குறையும். அமைச்சரே, நீங்கள் விரைந்து சென்று அந்த தண்டனையை நிறைவேற்றுங்கள்.
மன்னா, மன்னா, அரசியார் சொன்னபடி அந்த கள்வனை நன்கு விசாரித்து விட்டு பிறகு தண்டனை வழங்கலாமே.
அமைச்சரே, நீரே அவன் கள்வன் என்று ஒத்துக்கொண்டு விட்டீர். பிறகு எதற்கு விசாரணை? நீர் சென்று விரைவாக தண்டனையை நிறைவேற்றுங்கள்.
உத்தரவு மன்னா.
மன்னா, தங்களை காண அரசவையில் ஒரு பெண் வந்திருக்கிறார்.
என்ன பெண்ணே, அரசவையின் பண்பு தெரியாமல் இப்படி நேராக உள்ளே வந்து விட்டாயே, யாரம்மா நீ?
உன்னால் பழி சுமத்தி கொலை செய்யப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகியின் பெயர், சோழ நாட்டின் குடிமகள்.
அப்படியா? ஓ, என் அரசியாரின் காற்சிலம்பை திருடிய அந்த கள்வனின் மனைவியா நீ?
யார் கள்வன்? நீயே கள்வன். ஒரு பாவமும் அறியாத என் கணவனை கள்வனாக்கிய குற்றவாளி.
அம்மா,
வாயை அடக்கி பேசு. இது அரச சபை.
உங்கள் பாண்டிய நாட்டிலே நீதியையும் நேர்மையையும் ஆட்சி செய்யும் இடம்தான் அரச சபையா?
பேச்சில் சற்று நிதானம் இருக்கட்டும். நீதி வழுவாமல் ஆட்சி நடத்தும் எமது அரசரிடம் பேசிக் கொண்டிருக்கிறாய் நீ.
என் கணவன் தான் திருடினார் என்பதற்கு என்ன சாட்சி?
சாட்சி வேண்டுமா? அவன் கையில் இருந்த அந்த சிலம்பே அவனது சாட்சி. அதுவும் எமது அரண்மனையில் இருக்கும் பொற்கொல்லனிடமே கொண்டு சென்று விற்க முயன்றிருக்கிறான். அப்பொழுதுதான் அவன் கையும் களவுமாக பிடிபட்டிருக்கிறான். இதைவிட உனக்கு வேற என்ன சாட்சி வேண்டும்?
என் கணவன் தான் திருடினார் என்று கூறினானே, ஏன் அவன் அரசியின் சிலம்பை திருடி இருக்க கூடாது?
மன்னா, இவள் வழக்கை திசை மாற்றுகிறாள்.
உன் கணவனை நல்லவனாக காட்ட நீ மற்றவர்கள் மீது பழி போடுகிறாயா?
நான் பழி போடுகிறேனா? பாண்டியன் அரசவையிலே எனக்கு நீதி கிடைக்கும் என்று நம்பினேன். அதுதான் என்னுடைய தவறு. பசுவிற்கு நீதி காக்க தன் மகனை தேர்காலில் ஏற்றிக் கொன்று நீதி காத்த சோழ குடிமகளாகிய நான் அதே நீதி இங்கும் கிடைக்கும் என்று நம்பியதுதான் என்னுடைய தவறு. உண்மையை ஆராயாமல்
செங்கோல் நழுவா செங்கோல் வழுவா ஆட்சி செய்து கொண்டிருக்கும் இந்த பாண்டிய நெடுஞ்செழியனிடம் நின்று பேசிக் கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்துவிட்டு பேசாதே, நினைவில் வைத்துக்கொள்.
உண்மையை ஆராயாமல் தீர்ப்பு வழங்குவதுதான் செங்கோல் ஆட்சியா? ஒருவன் கள்வன் என்று குற்றம் சுமத்தினால் உடனே கொன்று விடுவீர்களா? நீதிக்கு முன் நிறுத்த மாட்டீர்களா? என் அத்தான் முகத்தை ஒரு முறை பார்த்தாலே அவர் கள்வன் இல்லை என்று தெரிந்திருக்குமே. யாரை காப்பாற்ற என் கணவனை கொன்றீர்கள்?
கள்வனை கொல்வது அரச நீதி.
யார் கள்வன் என்பதைதான் நானும் கேட்கிறேன். அதிகார வர்க்கம் தவறு செய்யவில்லை என்றால் அரண்மனைக்கு அழைத்து வந்து தீர விசாரித்திருக்கலாமே. யாரை காப்பாற்ற என் கணவரை கொன்றீர்கள்? உண்மையான கள்வனை காப்பாற்றவா? மாமன்றத்தினர்களே, நீதிமான்களே, சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
வாயை அடக்கி பேசு.
நான் வாயடக்கி பேச வேண்டுமா?
ஆம்,
நாகாக்க வேண்டியவன் நீ. நீ நாகாக்க தவறியதால் தான் இன்று என் கணவனை இழந்து இங்கே நிற்கிறேன். நான் குற்றம் சுமத்தியவள், நீ குற்றவாளி.
இப்படி குரலை உயர்த்தி பேசிவிட்டால் செய்த தவறு இல்லை என்று ஆகிவிடுமா என்ன?
அவர் கையில் சிலம்பு வைத்திருந்ததுதானே அவர் செய்த குற்றம்.
ஆம், எனது அரசியாரின் சிலம்பை கையில் வைத்திருந்ததுதான் குற்றம்.
இதோ என் கையிலும் ஒரு சிலம்பு இருக்கிறது. இதுவும் அரசியின் சிலம்பு என்று கூறி என்னையும் கொன்று விடுங்கள். உங்கள் நாட்டில் மிஞ்சி இருக்கும் நீதியும் காப்பாற்றப்படட்டும்.
இது யாருடைய சிலம்பு?
என் கணவரிடமிருந்து அபாண்டமாக அபகரித்தீர்களே, அதன் மற்றொரு சிலம்பு என் அத்தான் எனக்கு திருமண பரிசாக அளித்த சிலம்பு.
ஆமாம், உன் கணவன் கள்வன் இல்லை என்றே வைத்துக் கொள்வோம். ஆனால் அரசியாரின் காற்சிலம்பை திருடியது யார்?
அதை கண்டுபிடிக்க வேண்டியது மாமன்றத்தின் வேலை. செய்யாத குற்றத்திற்கு தண்டனை கொடுத்து விட்டீர்கள். என் கணவர் கொடுத்து பழகியவர், யார் பொருளையும் எடுத்தறியாதவர். ஒரு பாவமும் அறியாத என் கணவர் மீது பழி சுமத்தி அவரை கொன்று விட்டீர்களே. மதுரைக்கு சென்றால் மதிப்போடு வாழலாம் என்று நம்பி வந்தவரை வாழ விடாமல் செய்து விட்டீர்களே. தமிழ் வளர்த்த மதுரை நம்மையும் வாழ வைக்கும் என்று நம்பி வந்தாரே, அவர் நம்பிக்கையை பொய்யாக்கி விட்டீர்களே.
அம்மா, நீதிமன்றத்திற்கு தேவை உன் கண்ணீர் அல்ல, தக்க சாட்சி வேண்டும்.
சாட்சி வேண்டுமா? இதோ என் கையில் இன்னொரு சிலம்பு இருக்கிறது. இதை விட என்ன சாட்சி வேண்டும்? ஆராயாமல் பிழை செய்த மன்னா, உன் அரசியின் சிலம்பில் உள்ளவை என்ன பரல்கள்?
முத்துப்பரல்கள்.
இதோ என் சிலம்பில் உள்ளவை மாணிக்கங்கள்.
அரசியார், தங்கள் சிலம்பை கொண்டு வாருங்கள்.
இந்தாருங்கள் மன்னா.
இதோ பார்த்தாயா? இது என் அரசியாரின் சிலம்பு. இது முழுவதுமே முத்துக்களால் நிரம்பி இருக்கிறது. பார்க்கிறாயா?
ம்.
பார், அனைத்தும் முத்துக்கள்.
முத்துக்கள்
பார்த்தாயா? மற்றொரு சிலம்பை கொடுங்கள்.
இந்தாருங்கள் மன்னா.
இதோ இதிலும் இருப்பவைகள் அனைத்துமே முத்துக்கள் தான். மாணிக்க பரல்கள். இது என்ன மாணிக்க பரல்கள்?
மாணிக்கங்கள், மாணிக்கங்கள்.
எல்லாமே மாணிக்க பரல்கள் மன்னா.
இதோ என் சிலம்பு.
பலமா கை தட்டுங்க, பலமா கை தட்டுங்க,
இவை அனைத்தும் மாணிக்க பரல்கள்.
பலமா கை தட்டுங்க.
இவை அனைத்தும் மாணிக்க பரல்கள்.
ஆராயாமல் பிழை செய்த மன்னா, பார்த்தாயா? மாணிக்க கற்கள், மாணிக்க கற்கள். என் கணவன் கள்வன் அல்ல. என் கணவன் கோவலன் கள்வன் அல்ல.
உண்மைதான் தாயே, உண்மைதான். உன் கணவன் கள்வன் அல்ல, உன் கணவன் கள்வன் அல்ல. ஆராயாது உன் கணவனை கொன்ற நானே கள்வன், நானே கள்வன். தாயே, தாயே, பாண்டியர்கள் கட்டி காத்த பெருமையையும் தர்மத்தையும் நான் குழி தோண்டி புதைத்து விட்டேன்.
மன்னா,
தீராத மாறாத பழிக்கு ஆளாகிவிட்டேனே, ஆளாகிவிட்டேனே.
மன்னா,
தாயே, தாயே, என்னை நீ மன்னிப்பாயா, மன்னிப்பாயா தாயே? என்னை மன்னித்து விடு தாயே, என்னை மன்னிச்சா.
மன்னா, மன்னா, மன்னா.
பலத்த கரகோஷங்கள். உங்கள் கரகோஷங்கள் தான் கலைஞருக்கு ஒரு புத்துணர்வு.
கண்ணகி நீதி வென்றது.
எழுந்து போங்க. என் நெஞ்சில் மூண்ட தீ எங்கும் எரியட்டும், நன்றாக எரியட்டும். மதுரையை எரிக்கட்டும், மதுரை பற்றி எரியட்டும், நன்றாக எரியட்டும், எரியட்டும். பூமி பிளக்கட்டும், பொய்யர்கள் புதைந்து போகட்டும், ஆற்றிலே நீர் பெருகட்டும், பொய்யர்கள் எல்லாம் புதைந்து போகட்டும், மாட மாளிகைகள் அனைத்தும் மண்ணோடு மண்ணாகட்டும், அத்தனையும் அழியட்டும், அழியட்டும், அழியட்டும். அழியட்டும்.
ஆடுகின்றாள் மாதவி ஆடுகின்றாள், ஆடுகின்றாள் மாதவி ஆடுகின்றாள். கலை அழகு பதுமை என ஆடுகின்றாள், அழகு பதுமை என ஆடுகின்றாள். கார்குழலாட கைவளையாட, கார்குழலாட கைவளையாட, இடையிலே எழிலுடன் மேகலையாட ஆடுகின்றாள் மாதவி ஆடுகின்றாள். ஆடுகின்றாள் மாதவி ஆடுகின்றாள், ஆடுகின்றாள் மாதவி ஆடுகின்றாள். புரண்டு புரளும் கண்கள் மீனினமோ, புது வேகம் எடுக்கும் கால்கள் மானினமோ. புரண்டு புரளும் கண்கள் மீனினமோ, புது வேகம் எடுக்கும் கால்கள் மானினமோ. ஆடல் கலை அறிந்த மயிலினமோ, ஆடல் கலை அறிந்த மயிலினமோ என மனதை மயங்க வைத்து ஆடுகின்றாள், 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 மாதவி ஆடுகின்றாள், ஆடுகின்றாள், மாதவி ஆடுகின்றாள். அழகிலே அவள் ஒரு ஊர்வசியோ, உடல் அமைப்பிலே அவள் ஒரு மேனகையோ. அழகிலே அவள் ஒரு ஊர்வசியோ, உடல் அமைப்பிலே அவள் ஒரு மேனகையோ. கலை.